Hi friends, good evening. வளைகுடா வாழ்க்கை, அதாவது பொருள் சம்பாதிக்கிறதுக்காக கடல் கடந்து நம்ம தாய்நாட்டை விட்டு வந்து பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் குடும்பத்தை பிரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இந்த பொருளாதாரத்தை ஈட்டுறோம். பொருள் ஈட்டுறது அவ்வளோ ஈஸியாக இல்லை. ஆனால் நம்ம பெரும்பாலும் gulf ரிட்டர்ன், கல்ஃபில் வேலை செய்கிறோன்னா ஊரில் இம்ப்ரெஷன் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, ஈவன் நீங்கள் கல்ஃப்லேருந்து வர்றப்போ ஏர்போர்ட்லேயே நீங்கள் கல்ஃப்லேருந்து என்னமோ பணத்தை அப்படியே கூடி கூடியாக அப்படியே ஈஸியாக சம்பாதிச்சுட்டு வர்ற மாதிரி கஷ்டமே இல்லாமல் இஷ்டத்துக்கு லஞ்சம் கேட்குறது, அடாவடித்தனம் பண்ணுறது, காசை வந்து கணக்கு வழக்கு இல்லாமல் லஞ்சம்ங்கிற பேரில் நம்ம என்னமோ அவ்வளோ ஈஸியாக சம்பாதிச்சுட்டு வர்ற மாதிரி அங்கே உள்ள அலுவலர்கள் வந்து நம்மளை ட்ரீட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் உள்ளூரில் gulf ரிட்டர்ன்னா ரொம்ப போஷியாக, ரொம்ப ஹை எண்டில், ரொம்ப லக்ஸுரியாக, கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம், ஒரு இமேஜ் உண்டாக்கப்பட்டு விட்டது. அதுக்கு கல்ஃபில் வேலை செய்கிறவங்களும் ஒரு காரணம் அப்படின்னா அது மிகையாகாது. ஏன்னா நம்மளும் வந்து இருக்கிற சுச்சுவேஷன் கல்ஃபில் நம்ம இயல்பாக இருக்கிற ஒரு ஃபேக்சுவல் சுச்சுவேஷனை நம்ம இது பண்ணாமல் வெளிப்படுத்தாமல் ரொம்ப போஷியாக நம்ம எடுக்கிற ஃபோட்டோலாம் பாருங்கள், பெரிய பெரிய மெர்சிடிஸ் பென்ஸ், டெஸ்லா, அந்த மாதிரி high end cars, Rolls Royce cars பக்கத்தில் நின்று போஸ்ட் போஸ்ட் கொடுத்துட்டு யாருக்காரோ அது நம்ம போஸ்ட் கொடுத்து எடுத்து ஃபேஸ்புக்கில், சோஷியல் மீடியாவில் போடுறோம். ஆனால் நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்கிற அந்த வேலை இடம், அல்லது நம்ம கஷ்டப்பட்டு தங்கியிருக்கிற, அஃப்கோர்ஸ் நம்ம அவ்வளோ கம்ஃபர்டபுளாக தங்கியிருக்கோமா, தங்கியிருக்கிற இடம்லாம் நீங்கள் நம்ம வந்து வளைகுடாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இடம் தாங்க, பெருசாலாம் இருக்காது. ஒரு சின்ன ரூமு, அதில் வந்து ஒரு ஆறு கட்டில் இருக்கும். ஆறு கட்டில் வந்து ரெண்டு அல்லது மூன்று அடுக்கு இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் சின்ன அறையில் வந்து ஒரு சுகாதாரம் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்பேஸில் அத்தனை பேர் இருந்தால் வர இருக்காது உங்களுக்கு, ஓகேங்களா. அப்புறம் காமன் பாத்ரூமு, அது மட்டும் இல்லாமல் பேச்சுலர்ஸ் ரூமில் வந்து பெரும்பாலான சந்த சந்தர்ப்பங்களில் சுத்தம் சுகாதாரம், இவ்வளோ கன்ஜஸ்டடாக இருந்தால் எங்கே சுத்தம் சுகாதாரம் வருது? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யாரும் எடுத்து போடுறதில்ல. நம்ம போடுறது எல்லாமே வந்து வானலாவ உயர்ந்திருக்கும் கட்டிடங்களையும் அதுக்கு பக்கத்தில் நின்று போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோ போடுறோம், உயர்ந்த கார்களுக்கு மத்தியில் ஃபோட்டோ போடுறோம். எதுவுமே நம்ம இது கிடையாது. நம்ம தங்கியிருக்கிற இடம், நம்ம சம்பாதிக்கிறதுக்காக வர்றப்போ தங்கியிருக்கிற இடம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறப்போ தங்கியிருக்கிற இடம், ஓகேங்களா. நம்ம வேலை செய்கிற இடத்த காமிச்சா நம்ம இங்கே இருக்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு you know எந்த சூழலில் நம்ம இங்கே வேலை செய்கிறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒரு ஒரு காசையும் நம்ம வந்து ரத்தத்தை வேர்வையாக செஞ்சு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் தான் உங்களுக்கு தெரியப்படுத்த முடியும், சரிங்களா. இங்கே வந்து நம்ம, அதாவது இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் பேசுகிறது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். இங்கெல்லாம் வந்து பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் வந்து இந்த பேச்சுலர்ஸ் ரூம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு சில பேருக்கு வந்து எல்லாருக்குமே ரெண்டு நாள் லீவ் கிடைக்க போகிறதில்ல, வெள்ளி சனி இல்லை சனி ஞாயிறு இந்த மாதிரி கிடையாது. ஒரு சில பேருக்கு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, உணவு சம்மந்தப்பட்ட அந்த ஹோட்டலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரெஸ்டாரண்ட்டில் மோர் தென் டுவெல் ஹவர்ஸ், பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை இருக்கும், ஏழு நாளும் வேலை இருக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கு பெருநாள் மாதிரியான ஈது பெருநாள் இந்த மாதிரியான பப்ளிக் ஹாலிடேஸ் இந்த மாதிரி லீவில் ஒரு அரை நாள் லீவு கிடைக்கும். அப்போவும் அப்போவுமே பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா அந்த சந்தர்ப்பங்களில் கஸ்டமர்ஸ் அதிகமாக வருவாங்க. ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க, அது மாதிரி எசென்ஷியல் ஆக்டிவிட்டி சர்வீசஸில் வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து ஷிஃப்ட்டு முறையில் எல்லாருக்கும் ஒரு லீவ் வீக்கெண்ட் இருக்கும். வெள்ளி சனி இல்லை சனி ஞாயிறு. அவங்களுக்கு வந்து புதன் இல்லை திங்கள் இந்த மாதிரி நடுவில் எல்லாரும் வேலைக்கு போகிறப்ப அவங்களுக்கு லீவ் இருக்கும். இந்த மாதிரி எத்தனையோ சொல்லிட்டு போகலாங்க, அடுக்கிக் கொண்டே போகலாம். இங்கே நம்ம படுற கஷ்டப்பட்டு சம்பாதிக்கின்ற இந்த விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லணும்னா சொல்லி மாளாது. ஓகேங்களா? ஊரை கடந்து நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம்? ஆஃப்கோர்ஸ் ஊரை விட நம்ம பல மடங்கு அதிகமாக சம்பாதிக்க முடியும், டேக்ஸ் இல்லை. ஓகேங்களா? கரன்சி டிஃப்ரென்ஸு. அதனால் பல தியாகங்களை செஞ்சுட்டு தாய்நாட்டை பிரிஞ்சு, நம்ம ஃபேமிலியை பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் ஃபேமிலியை பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம இங்கே வெளிநாட்டில் வந்து சம்பாதிக்கிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம உணர்ந்திருக்கோம். உணர்றதை வெளிப்படுத்துகிறப்போ வந்து நான் சொல்கிற மாதிரி ஆல்ரெடி இருக்கிற சுச்சுவேஷனை காமிக்கிறப்போ இயல்பாக காட்ட முயற்சி பண்ணலாம், இல்லை காமிக்காமல் இருக்கலாம், ரொம்ப போஷியாக காமிக்காமல் இருக்கலாம் ஆக்சுவலாக அட்லீஸ்ட், அல்லது இயல்பாக நம்ம இருக்கிறத காமிக்கலாம். ரெண்டாவது வந்து முடிந்த அளவு நம்ம வந்து ஊரில் கல் gulf இல் வேலை செய்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க ஊரில் ஒரு ஒரு காசையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணணும். குடும்ப பெண்மணிகள் எல்லாருமே வந்து இங்கே கணவன்மார்கள் இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தால் ஊரில் ஏனோ தானோ தாம் தூம்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் இது அதுன்னு சொல்லிட்டு காசை விரை வீண் விரயம் பண்ணுறது, அள்ளி தெளிக்கிறது, எவ்வளவு ஒவ்வொரு காசும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது வந்து சொல்லி மாளாதுங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும். ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு நான் வர்றேன், ஆக்சுவலாக ஒரு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு ஒம்பது மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வர்றப்ப உடம்புல எக்ஸாஸ்ட் ஆகிடுது. டெய்லி டிரைவிங் வேலை செய்கிறவங்க, டெய்லி பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்கிறவங்க, ஓகேங்களா? ஆறு நாள் ஒரு நாள் லீவ் லீவு கிடைக்கும். ஒரு நாள் லீவு கிடைச்சாலும் சந்தோஷம். ஏழு நாளாக வேலை இருந்துகிட்டே இருக்கும், ஓவர் டைம் பண்ண சொல்லுவாங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? ரெஸ்ட்டே கிடைக்காது ஆக்சுவலாக. இங்கே வந்து வளைகுடா வாழ்க்கை வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஓ அதாவது ஓரளவு படித்து நல்ல ஒரு லெவலில் வர்றப்போ அப்போவுமே கஷ்டமான அந்தளவுக்கு மை மென்டல் ப்ரெஷர் இருக்கும் ஆக்சுவலாக, டென்ஷன் இருக்கும், ஒர்க் டென்ஷன் இருக்கும். இருந்தாலும் கல்வி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே சம்பாதிக்கிறது வந்து இதை விட படித்தவர்களை விட ரொம்பவும் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. இது வந்து எல்லாருமே உணரணுங்க ஆக்சுவலாக. அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து இங்கே வந்து சம்பாதிச்சிடுறதில்ல. வளைகுடா மக்கள்லாம் அப்படியே வந்து ஏனோ என்ன சொல்கிறது, ஊரில் வந்து பெரிய ஒரு மிராசுதாரர்கள், பணக்காரர்கள் அப்படிங்கிற ஒரு இமேஜை உண்டாக்கிடுறாங்க ஆக்சுவலாக. ஆனால் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு காசும் சம்பாதிக்கப்படுறதை வந்து நம்ம நம்ம குடும்பத்துக்கு ஃபஸ்ட்டு உணர்த்தணும், நம்ம பிள்ளைங்களுக்கு உணர்த்தணும். தாம் தும்னு ஏனோ தானோன்னு வாங்கி கொடுத்து அவங்கள வந்து ரொம்ப அப்படியே ஒரு கம்ஃபர்ட், ஒரு ஒரு லக்ஸூரியஸாக வளர்த்துறக்கூடாது ஆக்சுவலாக. நம்ம சம்பாதிக்கிற கஷ்டத்தில் அவங்க வந்து பார்க்கணும் ஆக்சுவலாக. நம்ம வேலை செய்கிற இடத்த அவங்களுக்கு காமிக்கணும், நம்ம தங்கியிருக்கிற இடத்த நம்ம பிள்ளைங்களுக்கு காமிக்கணும். ஓ அப்பா இவ்வளோ சம்பா கஷ்டப்பட்டு தான் நமக்காக சம்பாதிச்சு நம்மளை படிக்க வைக்கிறாரா, நம்ம குடும்பத்துக்கு பணம் கொடுக்குறாரா, உணரணும். ஒவ்வொரு பிள்ளையும், ஒவ்வொரு மனைவியும், ஒவ்வொரு வந்து கணவனுடைய கஷ்டத்தை உணரணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த மாதிரி உணரப்பட்டாலே ஒழிய இங்கே உள்ள இங்கே ஒரு இந்த இம்ப்ரெஷன் வந்து ரியலைஸ் பண்ணப்பட முடியாது உங்களுக்கு. சரிங்களா?
இது ஏதோ ஒரு சில ஒரு சில சிந்தனைகளை, ஒரு தாட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுடைய தாட்ஸ் இதை பற்றி ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், give a thumbs up, subscribe the channel. You will keep receiving such interesting and entertaining videos. Thank you guys. Have a great day ahead. Peace.